கடலூர் மாவட்டம் சிதம்பரம் சார் ஆட்சியர் அலுவலகம் முன்பு இன்று காலை பத்து மணி அளவில் பெட்டிஷன் இயக்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பெட்டிஷன் இயக்கம் மாவட்ட செயலாளர் ஆர் டி ஐ இரமேஷ் தலைமை தாங்கினார். பெட்டிஷன் இயக்கம் மாநில செயலாளர் மழலை மு பழனிவேல், பெட்டிஷன் இயக்கம் செயலாளர் சி ஆனந்த சித்தர், பெட்டிஷன் இயக்கம் மாநில செயலாளர் ஆர் டி ஐ சிவா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் பணி நியமனம் செய்யப்பட்டு பணிபுரிந்து வரும் கணினி உதவியாளர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்கிட கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. கடலூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட பரங்கிப்பேட்டை, குமராட்சி, புவனகிரி, கீரப்பாளையம், காட்டுமன்னார்குடி, ஸ்ரீமுஷ்ணம் ஆகிய ஊராட்சி ஒன்றிய கிராம ஊராட்சிகளில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு வரை ஐந்து ஆண்டுகளில் ஊராட்சி மன்ற தீர்மானத்தின் மூலம் பணி நியமனம் செய்யப்பட்ட பணியாளர்கள், கணினி உதவியாளர்களுக்கு ஊதியம் வழங்குதல், ஊரக வேலை உறுதித்திட்ட பயனாளிகளுக்கு வேலை வழங்கி வேலை செய்யும் நாட்களில் முழு ஊதியம் வழங்கிடவும், வேலையில்லாத நாட்களுக்கு வேலையில்லாப்படி வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பி கோபாலகிருஷ்ணன், இந்திய குடியரசுக் கட்சி மாநில பொதுச் செயலாளர் கே ஏ அசோக்குமார், இந்திய குடியரசுக் கட்சி மண்டல தலைவர் பி தண்டபாணி, வி விஜயபாஸ்கரன் ஆகியோர் பங்கேற்றனர். அனைத்து மக்கள் விடுதலை கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் மருதூர் டி கொளஞ்சி முன்னிலை வகித்தனர். அனைத்து மக்கள் விடுதலை கட்சி ஒருங்கிணைப்பாளர் கே சண்முகம், வட்ட ஒருங்கிணைப்பாளர் ஏ சபாநாயகம், இந்திய குடியரசுக் கட்சி மண்டல செயலாளர் வி விஜயபாஸ்கரன், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் மாவட்டம் செயலாளர் அமிர்த பரந்தாமன், இந்திய குடியரசுக் கட்சி சிதம்பரம் நகர தலைவர் திரு ராஜவேல், அனைத்து மக்கள் விடுதலை கட்சி ஒருங்கிணைப்பாளர் கீரப்பாளையம் கே பழனிவேல், பெட்டிஷன் இயக்கம் கீரப்பாளையம் எம்போட் கலைவாணன், மக்கள் தமிழகம் கட்சி மாவட்ட தலைவர் பா தயாநிதி, அனைத்து மக்கள் விடுதலை கட்சி புவனகிரி ஒருங்கிணைப்பாளர் எஸ் கனகராஜ், பெட்டிஷன் இயக்கம் மாவட்ட அமைப்பாளர் ஆர் இமயகண்ணன், இந்திய குடியரசுக் கட்சி மாநில தலைவர் கலிய வீரமணி எம் ஏ, பெட்டிஷன் இயக்கம் மாநில பொதுச் செயலாளர் எழுத்தாளர் பூபா பி ஏ, பெட்டிஷன் இயக்கம் மாநில ஒருங்கிணைப்பாளர் தங்க வீரமணி பி ஏ பி எல், மாநில செயல் தலைவர் எஸ் ஆனந்தன், இளைஞரணி செயலாளர் மயிலை மகேந்திரன், புரட்சி தமிழகம் மாவட்ட செயலாளர் தானுமணிமாறன், செயலாளர் பாடலாசிரியர் கே ஆர் முருகானந்தம் உள்ளிட்டோர் மற்றும் அப்பகுதி பொதுமக்களும் பங்கேற்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர்.